கடையை காலி பண்ணுறேன்னா ஓனர் கடை கொடுத்தா தான் ஓனர் கடையை நடத்துவார். ஓனருக்கு கடை கொடுக்கல, கடையை காலி பண்ணால் வாடகை எப்படி கட்டுவாங்க? வியாபாரம் ஆனால் தான் எனக்கு சம்பளம் கொடுக்க முடியும். சரிதா உங்களுக்கு? வியாபாரம் பண்ணால் தான் சம்பளம் கொடுக்க முடியும். வியாபாரம் இல்லாமல் அப்போ அவங்க கடையை வச்சுக்கிட்டு எப்படி வாடகை கட்டணும்ல? அதையும் யோசிக்கணும்ல. ஓனர் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்கலாம்.
இப்போ நேற்று வரை கடை வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்க்குறோம் காலி பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுதான் அவங்க காலி பண்ண சொல்லியிருப்பாங்க பிஎம்டி ஆஃபீஸில். ஓகே, நீங்கள் காலி பண்ணுங்க, ஆர்டர் வந்திருக்கும் மேலிடத்துலேருந்து. அது அந்த முறை பிரகாரம் அவங்க காலி பண்ணுறாங்க.
எப்பவுமே இந்த இடம் ஒரு கூட்டமாகவே இருக்கும். இன்னைக்கு கூட்டம் இல்லாமல் இருக்கிறத பார்க்க
ஆமாம் ஆமாம், அது அதான் நான் சொல்கிறேன்ல, பல ஸ்டேட்லேருந்து வர்றவங்களாம் அந்த பஸ் ஸ்டாண்டை ரொம்ப விரும்புவாங்க. என்ன, இந்த பல ஸ்டேட்லேருந்து வர்றவங்களாம் அந்த பஸ் ஸ்டாண்டை ரொம்ப விரும்புவாங்க. பல கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களாம் வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டே பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல இடம், கண் கண் குளிர்ச்சியாக பார்ப்பாங்க. எத்தனை பேர், நான் வந்து ஸ்டாப் அண்ட் ஷாப்பில் வேலை பண்ணுறேன். அங்கே டீ குடிச்சிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டு இங்கிலீஷ்காரெல்லாம் குட் அப்படின்னு ரொம்ப பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ரொம்ப பேர் ரசிக்கிறாங்க பஸ் ஸ்டாண்டை வந்து. வெளிநாட்டு வேறு ஸ்டேட்டில் உள்ளவங்க வந்து இப்படி நுமுத்து பார்க்குறாங்க.
பார்த்தாங்க இதுவரை.
ஏன்னு நல்லா அந்த மாதிரி ஒரு அமைப்பு. என்ன, இப்போது பஸ் இல்லாதனால
நீங்களும் வெளியேறி போறீங்க.
ஆமாம் நாங்களும் வெளியேறி போகிறோம். பஸ் இருந்தால் தான் வியாபாரம். பஸ் இல்லாத போது
அடுத்து
தண்ணி இருந்தால் தான் குடிக்க முடியும். தண்ணி இல்லைன்னா குடிக்க முடியாது. கவர்மெண்ட்டு பொதுமக்களுக்கு மக்கள் தீர்ப்பே மகிழ்ச்சியான தீர்ப்பு. என்ன, மக்கள் தீர்ப்பு தான் மகிழ்ச்சியான தீர்ப்பு.
ஏன் அவ்வளோ வருத்தப்படுறீங்கண்ணே?
எனக்கு வருத்தம் தான் சார், எனக்கு வருத்தம் தான். ஓனரு வேலை கொடுத்தா தானே நான் சாப்பிட முடியும். வேலை ஓனருக்கு இடம் இல்லைங்கும் போது
இத்தனை வருஷம் சோறு போட்ட இடத்த விட்டு போகிறோன்னு ஃபீலிங்.
எல்லாத்தையும் யோசிக்கணும். கரெக்டா? அதுதான் நான் சொல்கிறேன். என்னுடைய முழு முடிவு அவ்வளோதான்.
இல்லை வேற வழி இல்லை, அதனால தான் மாத்துறாங்க. போக்குவரத்து நெருங்கி
போக்குவரத்து நெருங்கிடுச்சுன்னா அது கவர்மெண்ட் ஒரு பிரிச்சு பண்ணலாம். எல்லா ஸ்டேட்லேயும் ஓவர் பிரிச்சு பண்ணுது. இல்லை மெட்ரோ ரெடி பண்ணலாம். டிராபிக் ஆகுது இல்லைங்களா? அப்போ இந்த சிட்டி பஸ் போகும்போது
டிராஃபிக் வரத்தான் செய்யும்.
சிட்டி பஸ் இப்போ அங்கேருந்து இங்கேருந்து ஒரு ஐம்பது பஸ் போகுது. அதுக்கு டீசல் செலவாகுது, டீசல் செலவாகுது, பெட்ரோலு வேஸ்ட் ஆகுது. அதுக்கு ஓவர் பிரிச்சு பண்ணலாம்ல.
அரசுக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை ஏதாவது இருக்குங்களா?
அரசியல் அதை பற்றி நம்மளுக்கு வேண்டாம் சார். அதுதான் சொல்றேன்ல, பொதுமக்களுடைய தீர்ப்பு தான் கவர்மெண்ட்டுக்கு. அரசியல் எனக்கு தேவையில்லை. நான் வந்து ரொம்ப படிக்கலை. அரசியலை பற்றி நம்மள்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய ஒரு செல்வாக்கு பணம் இல்லை. இருக்கிற ரெண்டு ஏக்கர் விவசாயம் சும்மா விவசாயம் பண்ணிக்கிட்டு ஊரில் இருக்காங்க. நான் ஏதோ மாசானா கொஞ்சம்.
பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்த விட்டு நீங்க புறப்பட்டு போறீங்க.
ஆமாம்
சொந்த ஊர் விட்டு போற மாதிரி மனநிலையில இருக்கீங்களோ?
ஆமாம்,
அதை சொல்லுங்கண்ணா கொஞ்சம். இந்த எப்படி இருக்கு உங்க மனநிலை?
அப்படி இல்லை சார். ஒரு இது வந்து ஒரு தாய்நாடு. ஒரு இடத்துல வேலை செய்துட்டு போன்னு சொல்லிட்டாலும் கூட வேற இடம் போயிடலாம். ஓனர்களே நீ போடா, நீ நல்லா வேலை பார்க்க மாட்டேங்கிற அப்படின்னா விடியா வேற இடம் போயிடலாம்னு சொல்லலாம். எல்லாருமே மொத்தமாக கிளப்பி விடும்போது ஸ்ரீலங்காவில் வந்து எப்படி இந்தியன் தமிழரை விரட்டி அடித்தாங்க, அந்த மாதிரி இப்போ ஒரு விரட்டி அடிக்கிற காலம் வந்து விட்டுருது. சரிங்களா?
அந்த மனநிலை அகதி மனநிலைக்கு போயிட்டோம்.
ஆமாம், அகுதி மன நிலைமைக்கு ஆய் ஆயிடுச்சு நிலைமை. அரசியலை பற்றி நான் பேச வரல, அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. இஷ் ஆமாம், இஷ்டம்னா ஓட்டு போடலாம், இல்லைன்னா இல்லை.
உணர்வுபூர்வமா சொல்றீங்க.
நான் ஒன்றும் கவர்மெண்ட் சொத்துல வாழலை. கவர்மெண்ட்லேருந்து எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட் இல்லை. நான் வரி கட்டுறேன், வாய்தா கட்டுறேன், வீட்டு வரி கட்டுறேன், எல்லாம் கட்டுறேன், இல்லை எல்லாமே கட்டுறேன். என்னுடைய எங்களுடைய உழைப்பில் நாங்கள்லாம் இந்த மக்களெல்லாம் சாப்பிட்றாங்க. மக்களுடைய தீர்ப்பு தான் மகிழ்ச்சியான தீர்ப்பு.
ஓகேண்ணா,
அது நீங்கள் உங்கள் அபிப்பிராயம். இது ஒரு தேவஸ்தானம் மாதிரி இடம். பத்து பேர் ஒரு கோயிலுக்கு போனால் தான் அந்த கோயில் விருத்தி அடையும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி இந்த ஜெயலலிதா அம்மா கட்டுச்சோ, எம்ஜிஆர் கட்டினாரோ, ஐயா கலைஞர் ஐயா கட்டினாரோ, யார் கட்டினாலும் சரி, மக்களுக்கு நல்ல ஒரு இடம், பாதுகாப்பான இடம்.
இருந்துச்சு.
தப்பி தவறி வந்துட்டா கூட பாதுகாப்பான இடம் பொதுவாக.